Hi friends, welcome to Mona's kitchen. Friends, நீங்கள் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சூப்பரான ரொம்ப டேஸ்ட்டான வெந்தய புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். காய்கறி இல்லாத நேரத்தில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். வாங்க அந்த ரெசிபியை எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்ய ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் வர மல்லி சேர்த்துக்கோங்க, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி, 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கலாம். கடாயை நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா பொருட்கள்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அதோட கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. இதில் 3 போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இதுவுமே நல்லா வறுப்பட்டு வரணும். இதுவுமே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டாலே போதும். இப்போ பாருங்கள், நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் வேறு ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயை வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் கொஞ்சம் அதிகமாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் பொரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே பொரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதில் 10-12 சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து போல் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளியோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை கம்மி தீயிலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, பார்க்கும்போதே தெரியும். இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொஞ்சமாகவே செஞ்சால் போதும். நம்ம வீட்டில் உள்ள எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாலே அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு இதில் சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வந்துடலாம். பாருங்கள், மாற்றி எடுத்து வந்தாச்சு. சூப்பரான நல்லா மசாலாலாம் அரைச்சி செஞ்சேன் வெந்தய புளி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தால் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.